கண்மணியோட அம்மா வலிக்கு விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கண்மணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. உடனே கண்மணி அழுதுகிட்டே அன்பு கிட்டே அன்போட அம்மா கிட்டேயும் சொல்றாங்க. உடனே இப்பவே நம்ம போய் பார்க்கலாம் சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்பி அவங்க அம்மாவை போய் பார்க்க போறாங்க. அங்க போனா அவங்க அம்மா ஃபுல்லா ரெஸ்ட்ல தான் இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துகிட்டு உங்க அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூட்டு போலாங்க, நம்ம நல்லா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேண்டாம் தம்பி, என்னால இதுக்கு உங்களுக்கு சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மா சொல்றாங்க. வாங்க அத்தை, எங்க அம்மா மாதிரி தான் நானும் உங்களை நினைக்கிறேன், உங்களை நாங்க நல்லா பாத்துக்குவோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணி அம்மாவை கூப்பிட்டு போறாங்க. கண்மணியோட அம்மாவை அன்பு வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்ததும் எல்லாரும் வழக்கம் போல விரிச்சு பாத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பாட்டி வந்துட்டு இவ்வளவு எதுக்கு இங்க கூப்பிட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. பாட்டி, கண்மணியோட அம்மாவும் கால்ல வலிக்கு விழுந்து பிராக்சர் ஆயிருக்கு, அப்படி இருக்கும்போது ரெஸ்ட்ல இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்மணியை தவிர வேற யாரும் உங்களை அக்கறையா கவனிச்சுக்கிற முடியும், அதனாலதான் இங்க கூட்டம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அவளை பாத்துக்கணும்னு சொல்லினா இவ்வளவு அங்க போய் இருந்து பாத்துக்கிற வேண்டியதானே, இவ்வளவு இங்க கூப்பிட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி, இந்த குடும்பத்துக்கு சம்மந்தமே இல்லாத யாரோ ஒரு வெண்ணிலா இங்க இருக்கலாம், ஆனா கண்மணியோட அம்மா இங்க இருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேள்வி கேக்குறாங்க. உடனே பாட்டி என்ன செஞ்சு தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அன்பு இருந்துகிட்டு கண்மணி அம்மா கிட்ட, அத்தை அந்த பாட்டி பேசுறதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கிறாதீங்க, நீங்க இங்கேயே இருங்க, உங்களை நாங்க நல்லா பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிவகாமி இருந்துகிட்டு, என் பையனே சொல்லிட்டான்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமியும் வந்து கண்மணி அம்மா கிட்ட சொல்றாங்க. கண்மணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அன்பு வந்து இவ்வளவு தூரம் அம்மாவுக்காக பாட்டி எதிர்த்து பேசுறாங்க இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. வெண்ணிலா இந்த அன்போட மாற்றம்லாம் என்னால பார்க்கும்போது அன்பு ஏன் இப்படி எல்லாம் பண்றான், கண்மணிக்காக இவ்வளவு மெனக்கட்டுறானே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.